இன்னைக்கு
எதை கோக்குறது? இதையா? அதெல்லாம் நம்மளால் கோக்க முடியாது, கண்ணு தெரியாது.
போக தெரியாதா?
கோக்க முடியாது, கோக்கிறதுலாம் கண்ணு தெரியாது நமக்கு. அந்த அளவுக்கு நமக்கு கண்ணு தெரியாது நமக்கு. ட்ரை பண்ணுறேன் ட்ரை பண்ணுறேன் ட்ரை பண்ணுறேன்.
ம் என்ன கண்ணு தெரியாதா?
ஏய், நூல் கோத்தனை இருக்கு, க்ரீன் வருதுண்ணா.
இது கிடையாது.
நேவியா?
நேவி மூணு மூணு
எத்தனாவது நீடில்? மூணா? பாவின் இல்லை,
ஆள் இல்லையா?
பாவினை இல்லை. அதாவது ஒரு நண்பர் பாருங்க, ஒரே ஆள் ஃப்ரேம் போட்டு, இந்த இவர் தான், இவரே ஃப்ரேம் போட்டுக்குவார், இவரே மிஷின் ஓட்டிக்குவார், இவரே பாவினை சுற்றிக்குவார். நான் பாரதி இவர்கள் விஜய், வேலைக்கார விஸ்வா, விஸ்வாசக்கார என்னது விஸ்வாசம், ஓனருக்கு விஸ்வாசம். இவர் நல்லவர், அவர் சின்னவர். அதோ நிற்கிறாரு பாருங்க, அவர் சின்னவர், இவர் நல்லவர். சின்னவரா உங்கள் மூஞ்ச காட்டுங்க மக்களுக்கு.
ஆ
ஆ, இவர் சின்னவர். ஆ ரைட்டு.
இவர் பெரியவர், நல்லவர், நல்லவர்.
நான் பாரு, ஆ அவர் பெரியவர், நல்லவர் நல்லவர் நல்லவர்.
ம்.
நல்லவருக்கும் சின்னவருக்கும் என்ன வித்தியாசம்? கமாண்டில் நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். பாய். ஐயோ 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 ஐயோ.